அனைவருக்கும் வணக்கம். தியான பயிற்சி 2. இந்த பயிற்சியை கூறுவதற்கு முன்பாக நீங்கள் உங்களுக்கு ஏற்ற ஒரு இடத்தினிலே அழகான விரிப்பின் மீது உங்களுக்கு ஏற்ற ஆசனத்திலே அமர்ந்த வண்ணம் முதுகுத்தண்டை நேராக வைத்து கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளவும். இது நீங்கள் எந்தெந்த தியானம் செய்யப்படும் பொழுதும் இதை காலையில் நீங்கள் ருட்டீனாக இதை செஞ்சுருங்க. சப்போஸ் கீழே உட்கார முடியாதவர்கள் இந்த மாதிரி ஒரு சேரை போட்டு நம்ம தொடைக்கு மேலே இந்த ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சு கண்களை மெதுவாக மூடிட்டு சுவாசத்தை நாசி துவாரத்தின் வழியாக காற்றினை மூக்கு துவாரத்தின் வழியாக மெதுவாக உள்ளிழுத்து ஓ என்னும் ஓங்காரத்தினை ஒரு 3 முறை உச்சரிக்க வேண்டும். இந்த பாருங்க. இதற்கு முன்பாக வயிற்று பகுதியை மட்டும் கவனித்து கொண்டிருந்தீர்கள். அத்துடன் மனதினிலே இந்த வயிற்று பகுதியினுடைய அசைவு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதனையும் ஒரு கேள்வியுடன் கவனித்தீர்கள். இப்பொழுது மூக்கு துவாரத்தின் வழியாக காற்றானது உள் செல்லப்படும் பொழுது வயிற்று பகுதியினில் இருக்கக்கூடிய குடல்கள் விரியப்படுவதனால் தங்களுடைய வயிற்று பகுதி சற்று வெளிப்புறம் தள்ளப்படுவதையும், அவ்வாறு விரிந்த குடல்கள் திரும்பவும் சுருங்கப்படும் பொழுது உட்புறம் இருக்கக்கூடிய காற்றானது தாங்களுடைய மூக்கு துவாரத்தின் வழியாக வெளியினில் வரப்படுவதனால் தாங்களுடைய வயிற்று பகுதி சற்று உள்புறம் செல்லப்படுவதையும் தாங்கள் சேர்த்து கவனிக்கவும்.
இந்த வயிற்று பகுதியின் அசைவானது தாங்களுடைய நாசி துவாரத்தின் வழியாக சுவாசம் உட்செல்லப்படும் பொழுது வயிற்று பகுதி வெளிப்புறம் தள்ளப்படுகின்றன. உட்சென்ற சுவாசம் நாசி துவாரத்தின் வழியாக வெளியினில் வரப்படும் பொழுது வயிற்று பகுதி சற்று உள்புறம் செல்லப்படுகின்றன. இவை இரண்டையும் தாங்கள் ஒன்றாக ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கவனிக்கவும். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.